சாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்து தமிழ் மொழியின் தமிழ் இனத்தின் அடையாளமாக இருக்கும் வள்ளுவருடைய சிலையை நாம் பேசுவதற்கு முன்பு வரலாற்றில் சற்று பின்னோக்கி தான் செல்ல வேண்டும். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே திருவள்ளுவனுக்காக உயிர் உள்ள வார்த்தைகளுக்கு உருவம் கொடுக்க முயன்றார்கள். முயற்சி பலிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பாவேந்தர் பாரதிதாசன் மற்றும் திராவிட கழகத்தைச் சேர்ந்த ராமச்செல்வன் அவருடைய அருபெரும் முயற்சியினாலும் திருவள்ளுவருக்கு உருவம் கொடுக்க வேணுகோபால் ஐயா சிவை சந்திக்கிறார்கள். அதற்கான பொருட்செல்வையும் ராமசெல்வன் ஐயா அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். முடிவு அழகான ஓவியம் என்பது கிடைக்கிறது. அது தனது இல்லத்தின் நாகேஸ்வரபுரத்தில் வைத்து அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், நெடுஞ்செழியன் அனைவரும் பார்த்து வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். ஏன்னா உயிர் வார்த்தை மட்டும்தான் இருக்கு, உருவம் இல்ல. இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாரு கற்பனை கதைகள் கேட்டிருப்போம். ஆனால் அந்த உருவத்தை கண்டு மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அறிஞர் அண்ணாவால் படம் என்பது அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அப்பொழுது சட்டசபையிலே துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்கள் திருவள்ளுவருடைய படம் என்பது திறந்து வைக்கப்பட்டது. இதை பார்த்தவுடன் கலைஞர் ஐயா அவர்களுக்கு எண்ணத்திலே ஒரு ஏக்கம், ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு அவா எல்லாமே எழுது. ஏன்னா உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த திருவள்ளுவர் சிலை யாராவது பார்த்துருக்கீங்களா? வள்ளுவன் சிலை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா போய் இ பேமெண்ட் ஆகி போச்சு. பாத்துக்கோங்க, கண்கொள்ளா காட்சி. அமர்ந்திருக்கக்கூடிய சிலையை தலை நிமிர்ந்து தமிழ் மொழியின் தமிழ் இனத்தின் அடையாளமாக மாற்ற மாற்ற விரும்பினார். உடனே விவேகானந்தர் பாறையை அமைத்த ஏக்நாத் ரானடே வர சொல்றாரு. இந்த மாதிரி எனக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஒரு வரைபடம் அமைத்துக் கொடுங்கன்னு கேட்கிறார். உடனே விவேகானந்தர் பக்கத்திற்கு அமைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு வரைபடம் வரைத்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைஞர்கள் தமிழ் மொழியின் தமிழ் இனத்தின் அடையாளம் என்பது நிறுவப்படும் என்று சொன்னார். ஆனால் ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம், இப்படி பல்வேறு மாற்றங்கள் என்பது ஏற்பட்டது. முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை பூத்துவிடும் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கு ஏற்ப காத்திருந்தார். அதற்கு பலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மீண்டும் கிடைத்தது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். சிலை அமைப்பதற்கான கணபதி சிலையை கூட்ட எப்படி அமைக்கலாம் என்று கேட்கிறார். முடிவு இரண்டாயிரம் ஆண்டு திறக்கப்பட்டது. அதற்கு பல்வேறு விதமான ஆட்சி மாற்றங்கள். என் அப்பன் வள்ளுவருடைய சிலை என்பது சாதாரண உருவம் கிடையாதுங்க. எல்லா பேரும் அவரோட உயரம், நீளம், அகலம், அடியெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன் இந்த திருவுடைய சிலம் வளைந்து நெளிந்திருக்கிறார்கள் தெரியுமா? அழகாக சொல்லப்பட்டது கட்டடங்களுடைய அம்சம். அது உடல் வந்து அப்படி பணிவு என்பது குறிக்கிறதா? ஏன் கத்தி வச்ச மாதிரி கொடுத்திருக்கலாம், ஐம்பது ரூபாய் மாதிரி கொடுத்திருக்கலாம், இது எப்படியோ கொடுத்திருக்கலாம். என் நல்லவன் வெண்ணிற ஆடை அணிந்தவன். ஒரு சிலர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, காவி உடை மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சாங்க, நடக்கவில்லை.
மனிதன் மரண வாழ்க்கைய வழிமுறைகளை எடுத்துக்கூடிய ஒரு நூல் என்றால் அது திருக்குறள் மட்டுமே. ஒழுக்கம் விழுப்பம் தரல ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப ஒழுக்கம் என்பது உயிரின் மேல இருக்கும். இன்னைக்கு காலையில நடந்த ஒரு விஷயம், நம்முடைய கால்சன் சதுரங்க விளையாட்டு வீரர் போயிருக்காரு, ஜீன்ஸ் பேண்ட் போயிருக்காரு, தகுதிக்கு செஞ்சுட்டாங்க. டிசிப்ளின், ஒழுக்கம், நம்ம உயிரோடு இருக்கணுங்க. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடுக்கம் எழுமையும் ஏமாப்பு உடைத்து புலனடக்கம் இல்ல, ஐம்பொறிகளை கட்டி காக்கக்கூடியது இல்ல. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடின காலம் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. இறுதியாக சொல்லினேன், நீங்க புஷ்பா டூ பாருங்க, பார்க்காம போங்க. விடுதலை டூ பாருங்க, பார்க்காம போங்க. என் ஐயன் வள்ளுவன் எழுதிய திருக்குறளுடைய புத்தகத்தை பொருளை ஒரு முறையாவது நீங்கள் படித்தால் இந்த பிறவி பலன் என்பது அடைந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழ் மொழியாகட்டும். நன்றி, வணக்கம்.